அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான புறமோதான் பார்க்க போறோம். நம்ம விவேக் வந்து நம்ம சூர்யாட்ட வந்து எல்லா உண்மையும் ஆதாரத்தோட நிரூபிச்சாரு. பார்க்கணும், அது சூப்பரா இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால உங்கள் சேனல் சீரியலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விவேக் வந்து நல்லபடியா இப்ப வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்த உடனே அதாவது ஆபீஸ்ல போய் சிசிடிவி கேமராவில எல்லா இதையும் எடுக்காரு. எடுத்த உடனே அப்ப இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே அந்த அசோக் தானா, அசோக் தான் இப்படி பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவை போய் சந்திக்கிறாரு. சூர்யா வந்து பயங்கரமா அழுறாரு, என் நந்தினி இனிய விட்டு போயிட்டாடா அப்படின்னு கிட்டு. அதுக்கடுத்து உன் நந்தினி உன்னைய விட்டு போகலடா, போ வச்சிருக்காங்கடா, இதோ உங்க அம்மா உங்க அக்கா எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு தான் நந்தினி உன்ட்ட இருந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சூர்யா வந்து என்னடா சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. அதாவது உனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீ வீட்டுக்கு வந்ததுல இருந்து நந்தினி உன்னைய பார்க்க கூட விடல. அதுக்கடுத்து பார்த்தேன்னா என் மேல திருட்டு பழி சுமத்தி என்னை வந்து ஜெயில அடைச்சிட்டாங்க உங்க அம்மா. அதாவது ஆபீஸ்ல நான் பணத்தை திருடிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை ஜெயில அடைச்சி போலீஸ்காரங்க என்னை அடி கொன்னுட்டாங்க. அதாவது விஜய வந்து இதுல பயன்படுத்திக்கிட்டாங்க. நீ வந்து சூர்யாட்ட போய் நந்தினி உன்னை விட்டு போயிட்டான்னு சொன்னா உன் புருஷனை நாங்க வெளியே விடுவோம் அப்படின்னு சொன்னோடனே விஜய் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கா. ஆனா நந்தினி தான் ஆஹ் என் மேல உள்ள பாசத்துல விவேகண்ணா அடி வாங்குறதை என்னால தாங்க முடியல. அதாவது என்ன நடந்தா பரவாயில்ல, நீங்க போய் சூர்யா சார்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்து உன்ட்ட சொல்லியிருக்கா. அதாவது பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே உங்க அக்கால உங்க அம்மாவை தான் அப்படின்னு சொன்ன நம்ம சூர்யா வந்து பயங்கரமா கோவத்துல பொங்கி எழுந்து நம்ம மாதவிய ஒண்ணு கொடுத்தாரு. அது வேற லெவல். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்பவே போய் என் நந்தினியை நான் கூட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாரு. சூப்பரா இருக்கு, பரபரப்பா போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.